சிவாலயத்திற்கு செல்லக்கூடிய பக்தர்கள் அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதமாக திருநீரை நெற்றி நிறையாக அணிந்து கொள்ள வேண்டும். சுமங்கலி பெண்களும் கன்னி பெண்களும் நெற்றியிலும் கழுத்திலும் அணிந்து கொள்ள வேண்டும். கணவனை இழந்த சகோதரிகள் திருநீரை நெற்றி நிறையாக அணிந்து கொள்வது உன்னதமான செயல் ஆகும். சிவாலயத்திற்கு சென்று வீட்டுக்கு வந்தவுடனே சிறிது நேரங்களில் தன்னுடைய பாதத்தை கழுவி கொள்ள வேண்டும். சிவாலயத்திலிருந்து கொடுக்கக்கூடிய திருநீரை வீட்டுக்கு எடுத்து வரக்கூடாது. திருநீர் என்றால் என்ன, விபூதி என்றால் என்ன என்பதை அடுத்த பதிவில் அடியேன் பதிவு செய்கின்றேன். சிவாலயத்தில் எம்பெருமானுக்கு வில்வத்தாலும் தாமரையாலும் பூஜிப்பது மேன்மை தரக்கூடிய செயல்பாடுகளாகும். ருத்ராட்சமணியாக இருக்கக்கூடிய ஐந்து முக ருத்ராட்சமணியே சிவனடியார்கள் அணிய வேண்டும். அதுவும் 24 54 அணிவதை விட 108 ருத்ராட்ச மணிகளை அணிவது உன்னதமான செயல்களாகும். திருநீரானது நீரில் இட்டு நெற்றியில் பூசுவதை விட நாம் அப்படியே அணிந்து கொள்ள வேண்டும். நீரில் இட்டு பூசுவது கர்மகாரியத்துக்கு உன்னதமான செயலாகும். சிவபெருமானுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க சதாசிவன் அருள்புரியட்டும்.